ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அப்பா எப்பவும் போல் நாலு மணிக்கு குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. விடிய காலம் நல்ல பனி குளிர் பயங்கரமாக இருக்குது. அப்பா கிளம்புன உடனே நான் வந்து கேட் சாத்திட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அப்பா படுத்துட்டு இருந்த அந்த பெட்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்களை எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக ரெண்டு பேரையும் எழுப்பி விட்டுட்டேன். எழுப்புன அப்புறமா ரெண்டு பேருக்கும் வந்து காலில் கையிலெல்லாம் கொஞ்சம் கடுகெண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப கோல்டு அடிக்கடி பிடிச்சிரும் அப்படின்னா நம்ம கடுகெண்ணெய் வந்து மசாஜ் பண்ணிவிடலாம். ஏன்னா கிளைமேட் வந்து ரொம்ப பயங்கர கோல்டாக இருக்குது இப்போ. அதனால் வந்து குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் கடுகெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வெளியிலேயே வந்து அனுப்புனேன். போய் அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாங்க. வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படிச்சுட்டு கொஞ்சம் நேரம் யோகாலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து சரி வெளியில் இப்போ கொஞ்சம் காலையில் வெளியே பொழுது விடிஞ்சிருச்சுனால வெளியே அனுப்புறதுக்கு முன்னாடி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அனுப்பியிருந்தேன். போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வந்து என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு பகவத்கீதை படிச்சுட்டு இருந்தேன். காலையில் சாப்பிட்றதுக்கு வெறுமனா பொரி கொஞ்சம், அதுக்கப்புறம் மிக்சர் கொஞ்சம். சனிக்கிழமை அப்படின்றதுனால ஸ்கூல் வந்து காலையில் ஏழு டு பத்து மணி, அதனால் ரெடி பண்ணி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் வந்து காஃபி கொஞ்சமாக வந்து பொரி மிக்சர் இது ரெண்டுத்தையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். பசங்க வந்து காலையில் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் கொடுத்துட்டேன். அவங்க ஏழு மணிக்கு ஸ்கூல் கிளம்பும் போது அவங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புனாங்க. நான் வந்து என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா காஃபி கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் பொரி மிக்சர் எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டாச்சு. பசங்க வந்த உடனே அவங்க ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால அப்புறம் ஒரு தடவை நடுவில் வந்தாங்க. அவங்களே கேட்டேன் சாப்பிட்றீங்களான்னு, வேண்டான்னு சொன்னாங்க. சரின்னு பொரி மிக்சர் மட்டும் கொடுத்தேன். ரெண்டு பேரும் வந்து கொஞ்சமாக ஸ்கூல்லேருந்து வந்த அப்புறமா சாப்பிட சொன்னேன். அவங்க வேண்டான்னுட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்து கோயிலேருந்து பிரசாதம் கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலி வந்து இன்றைக்கி யாருக்கோ அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நைட்லேயே அப்பா. அவங்க வந்து பிரசாதம்லாம் இங்கே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஆப்பிள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருந்தாங்க, திராட்சை, அதுக்கப்புறம் அதில் வந்து இந்த மாதிரி ஸ்வீட்டு, அவல் வந்து கிரைண்டிங் பண்ணி சர்க்கரை கிரைண்டிங் பண்ணி தேங்காய் துருவல் அதில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து அப்படியே பிரசாதமாக பண்ணியிருந்தாங்க. அந்த பிரசாதத்தை தான் வந்து அப்பா கொடுத்து கொண்டு வந்தாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பசங்க நான் மூணு பேருமே வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். அவல் பிரசாதம் வந்து ஸ்வீட் சர்க்கரை அதிகமாகவே போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கனாலே தெரியும் இது வந்து நல்லா சாஃப்டாக பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக மென்று கூட சாப்பிட தேவையில்லை. உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த அவல் பிரசாதம். இது வந்து பசங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட சொன்னேன். அவங்க வந்து ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. ஆனாலும் மீதி ஆகிடுச்சுனால அதை அப்படி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இது வந்து வில்வ இலை சாமிக்கிட்ட பூஜை பண்ணிவிட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸு எல்லாத்தையும் சேர்த்து நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டேன். பசங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு சரி போதும்னு சொல்லிட்டு எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா கொஞ்சம் வந்து ட ஈரப்பதம் இழுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். அதனால் வெளியிலே வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க வந்து நான் பிரசாதம் சாப்பிட்டேன், அவங்க வந்து பொரி சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி பொரியை வந்து கொஞ்சமாக பாலில் போட்டுட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. மீதி வந்து இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருந்தாங்க கீழே. அவல் பிரசாதம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ரசம் வைக்கிறதுக்கு கொத்தமல்லி தேடினா கொத்தமல்லியே கிடைக்கலைங்க. அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இது வந்து ஒடிசாவில் இந்த மாதிரி கொத்தமல்லி தான் வந்து இருக்கும். மோஸ்ட்லி வந்து இதை வீட்டிலலாம் வளர்ப்பாங்க. இதை வச்சு ரெமெடிஸ் கூட செய்யலாம். நான் வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடியே அப்லோட் பண்ணியிருப்பேன். இது வந்து குழந்தைங்களுக்கு பசி எடுக்கிறதுக்கு சூப்பராக வேலை செய்யும். அந்த தனியாவையே வச்சு ரசம் கொஞ்சம், கோசு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சேவ் மிக்சர் இதெல்லாம் வச்சு சா பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நான் வந்து சாப்பிட்டேன். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு வச்சாச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் வந்து சாப்பாடு சாப்பிடவே இல்லை. அவங்க எவ்வளோ கொடுத்தனோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டாங்க. நான் அதுக்கப்புறம் மூணு பேரும் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு நான் வந்து லைவ் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. லைவ் பண்ணி முடிச்சுட்டு வீட்டில் வந்து வெளியில் எல்லாம் சுத்தம் பண்ணலான்னு சொல்லிட்டு இது வந்து சமைக்கிற இடம் தாங்க. இது மேலே வந்து ஃபுல்லாக குரங்கு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஹோல்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து அங்கே ஃபுல்லாகவே அந்த ரூம் வந்து தண்ணி ஒழுகிட்டே இருக்கும். அதனால் அங்கே சமைக்க முடியறதில்ல. சரி அதை வந்து அப்புறமா ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளியில் வந்து குப்பையெல்லாம் மழை வந்துட்டு இருந்ததுனால அதை சுத்தம் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தது, ஈரமாக இருந்ததுனால. அதனால் இப்போ நல்லா வெயில் காஞ்சிட்ருக்கிறது குளிர்காலம் அப்படின்றதுனால அதனால் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நெருப்பு வந்து பற்ற வச்சுட்டேன். பசங்க வந்து ரெண்டு பேரும் அது குளிர் காயறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து கொஞ்சமாக அது ரொம்ப ஈரமாக அடியிலேருந்து ரொம்ப ஈரமாக இருந்தது. ரொம்ப வந்து உள்ளுக்குள்ளே அப்போ கூட ஈரமாக இருந்தது. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தள்ளிவிட்டேன். ஆனால் ரொம்ப டைட்டாக இருந்தது. உள்ளுக்குள்ளே வந்து நல்லா ஈரமாகவே இருந்தது. சரின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு எல்லாத்தையும் நெருப்பு வச்சுட்டேன். ஓரளவுக்கு வந்து நல்லா எரிஞ்சிருச்சு. இன்னும் கூட வெயிலில் வந்து காஞ்சினோம். அப்புறமா இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் கொளுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே அந்த பக்கம் இருந்த குப்பை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து அந்த மாதிரி போட்டு வச்சுருந்தேன். ஓகே, பசங்க வந்து ரெண்டு பேரும் வெளியில் விளையாடிட்டு இருந்தாங்க. பெரியவன் வந்து பா பேட் பால் விளையாடிட்டு இருந்தான் அந்த பக்கம். சின்னவன் வந்து இங்கே இவன் கூட இங்கே கோலி விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சு. சரி விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு வீடுகளை வந்து விளக்கேற்றிட்டேன். சின்னவனுக்கு ஜுரம்னால வெளியில் எங்கேயும் போகாத, இங்கேயே விளையாடுன்னு சொல்லவே சரின்னு இங்கேயே விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா வீடு வாசல்லாம் பெருக்கி தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றிட்டு சாமிக்கு பூஜை பண்ணி வீடு ஃபுல்லாக வந்து ஒடிசாவில் திரி தான் ஏற்றுவாங்கன்னு சொல்லி நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி திரி ஏற்றி சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்லேயும் வந்து உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் பகவத்கீதை படித்தேன். பகவத்கீதை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் பசங்க ஈவினிங் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பகவத்கீதை படிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃபோனில் எடிட்டிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக் கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் லைவ் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். லைவ் முடிஞ்ச அப்புறமா பசங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சரி தோசை வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து லைவ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தோசை வந்து செஞ்சுட்டேன். இந்த மாவு வந்து நான் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வந்து செஞ்சு ரெடி பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அதை வச்சு தான் இந்த மாவு வந்து ரெடி பண்ணேன். ஆக்சுவலாக இதை வச்சு தோசை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான அளவுக்கு மாவு வந்து எடுத்துக்கிட்டு மீதி மாவு வந்து எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் மூடி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு நல்லா கலந்துட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டு இதில் வச்சுருக்கேன். அதிலேயே ஆட் பண்ணி அப்படியே மாவு வந்து கன்சிஸ்டன்சி கரெக்ட் பண்ணி அதை வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து சின்ன சின்னதாக தோசை வந்து ஊற்றி பசங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா சரி ஓகே, இந்த மாவு வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சம் ரவை சேர்க்கணும் போல். ஏன்னா இங்கே வந்து அந்த கடையில் ரொம்ப வந்து சாஃப்டாக அரைச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப ரவையாக அரைச்சி கொடுத்துருந்தாங்க. நான் கொடுத்து மறுபடியும் அரைக்க சொன்னால் அவங்க ஃபுல்லாக மாவு அரைச்சிட்டாங்க. சரி ஓகேன்னு அதிலே அட்ஜஸ்ட் பண்ணி தோசை செஞ்சுட்டு பால் சூடு பண்ணிவிட்டு பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தேன். அவங்க தோசை, அதுக்கப்புறம் கொஞ்சம் பொரியல், இது வந்து பிரசாதம், ஸ்வீட்டு பிரசாதம். இதில் வந்து பால், தேங்காய் துருவல், சர்க்கரை இதெல்லாம் வந்து போட்டு அப்பா கோயிலேருந்து செஞ்சு கொண்டு வந்தாங்க மத்தியானம். அதுக்கப்புறம் பசங்களுக்கு கோசு பொரியல் மத்தியானம் செஞ்சதோடு சேர்த்து தோசை கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டு ஸ்வீட்டு பிரசாதம் கொஞ்சம் ஊட்டினேன். அதுக்கப்புறம் பாலும் இருந்தது, பிரசாதம் இன்னும் கொஞ்சம் அப்பா கொண்டு வந்தாங்க, அதுவும் இருந்தது. எல்லாமே சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா மீதி இருந்த சாதமும் ரசமும் தண்ணி ஊற்றி சாதத்தை வச்சுட்டேன். ரசத்தை அதுக்கு மேலே மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா அப்போ தான் எலியோ பூனையோ ஏதாவது வந்து தள்ளி விட்டால் நமக்கு தெரியும். அப்படியே இருந்தால் அது தள்ளலைன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பசங்க ரெண்டு பேர் வந்து பாய் போட்டுட்டு ரெண்டு பேரும் படுக்க ஆரம்பிச்சாச்சு. அப்பாவுக்கும் பாய் போட்டாச்சு. இவ்வளோ தான் friends full day vlog. Video பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.